Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஸ்வீட் கடை ஒன்றில் மண்ணெண்ணெய் குண்டானது வீசப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் குமார். குமார், வணக்கம். ஸ்வீட் கடை ஒன்றில் மண்ணெண்ணெய் குண்டானது வீசப்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பஸ் நிலையம் அருகே கண்ணா ஸ்வீட் செயல்பட்டு வருகிறது. புத்தாண்டு தினம் என்பதால் இரவு நேரத்திலும் ஸ்வீட் கடைகளில் அதிகமாக விற்பனை செய்வதற்காக தயாரிப்பு அதிகமாக நடைபெற்று வருகிறது. இரவு பணி தொடங்கப்பட்டு வந்து இரவு கடையும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. கடையில் அஸ்தவந்தன் பணிபுரிந்து வந்த நிலையில் இரவு கடை திறக்கப்பட்டு கடையில் பணிகள் நடைபெற்று வந்தது, விற்பனையும் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இரவு மர்ம நபர்கள் 3 பேர் இருசக்கர வாகனத்தில் வந்து மது பாட்டிலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து கடை உள்ளே வீசியதால் அஸ்தவந்தன் மீது பாட்டில் விழுந்து படுகாயமடைந்தார். இதே போல கடையில் தீப்பற்றியது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் கடையில் இருந்த தீப்பற்றியதை அணைத்ததால் கடை சிறிதளவே வந்து தீகாயம் ஏற்பட்டது. விரைந்து செயல்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதனை தகவல் அறிந்த கடை உரிமையாளர் தமிழருவி சம்பவ இடத்திற்கு வந்து காவல்துறை தகவல் கொடுக்கப்பட்டன. பெட்ரோல் மண்ணெண்ணெய் குண்டு வீசிய மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தற்பொழுது சிசிடிவி காட்சிகள் வெளியானதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதே போல கடை உரிமையாளருக்கும் வாடகை கடை ஸ்வீட் கடை நடத்தும் உரிமையாளருக்கும் ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதே போல தொடர்ந்து இக்கடையில் வந்து தொடர்ந்து இது போன்ற சில சம்பவங்களும் நடைபெற்று வந்துள்ளது. சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதே போல வந்து இப்போ இது குறித்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
ஆஃப் பண்ணணுமா?